மன்னிக்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு நன்மை விளையவில்லை, நமக்கு நன்மை விளைகிறது. என்னைக்கு மன்னிக்கலையோ அன்றைக்கு வேதனை, கஷ்டம் நமக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும். ஏன் நம்ம போராடும் போற நம்முடைய எதிரிகளை தூக்கி தெரிகிறோம்? காரணம் என்ன? வெளியிலிருந்து கஷ்டப்படுத்துறது ஓரளவுக்கு புரிந்து கொள்ளலாம், அது நமது கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனா உள்ளுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்படுறது யார் கையில இருக்கு? அன்புள்ள மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் என் அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். UravugalMembada என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு கதையோடு இன்றைய நிகழ்வை, இன்றைய உரையை நாம் ஆரம்பிக்கலாம். ஓர் இளைஞன் இருந்தான். கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டும் என்று துடிப்புள்ள இளைஞன். இருந்தாலும் அவன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், உறவு வாழ்க்கையில் மிக முக்கியமாக ஏராளமான பிரச்சனைகள் வந்தது. தந்தையோடு, தாயோடு, உடன் பயணிப்பவர்களோடு, உடன் உழைப்பவர்களோடு என்று பல்வேறுபட்ட சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருந்தான். இதன் காரணமாக மனதில் ஏராளமான வெறுப்பு, வேதனை, கவலை இவற்றையெல்லாம் சுமந்து என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது தனக்கு வழிகாட்ட யாராவது ஆள் கிடைப்பார்களா என்று எண்ணிய பொழுது அவனுடைய நண்பன் ஒரு பெரிய பணக்காரர் இருக்கின்றார். அவர் பணக்காரர் மட்டுமல்ல, ஒரு ஞானியாகவும் இருக்கின்றார். அவர் உனக்கு வழிகாட்ட முடியும், அவரை நீ தேடிச் செல் என்று சொன்ன பொழுது அந்த பணக்காரரை தேடிச் சென்றான். அந்த பணக்காரரிடம் தன்னுடைய பிரச்சனைகள் ஒரு சில விஷயங்களை பேசிக் கொண்டிருந்த பொழுது அந்த பணக்காரர் சொன்னாராம், தம்பி, உன்னுடைய பிரச்சனைகள் என்னவென்று ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இருந்தாலும் தொடர்ந்து பேசக்கூடிய அளவிற்கு எனக்கு இப்பொழுது நேரம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் எனக்கு மிக முக்கியமான அவசர வேலைகள் இருக்கின்றன. எனவே அரை மணி நேரம் கழித்து நான் உன்னோடு பேசுவேன். எனவே இந்த அரை மணி நேரத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், இதோ நான் குடியிருக்கிற இந்த அரண்மனையானது பல்வேறுபட்ட அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட அரண்மனையாக, மிக அழகான பூந்தோட்டத்தை கொண்ட அரண்மனையாக, அற்புதமான வேலைப்பாடுகளை கொண்ட அரண்மனையாக இருக்கிறது. எனவே இந்த அரை மணி நேரம் நீ செய்ய வேண்டியது என்னவென்றால், எனது அரண்மனையை சுத்தி பார்த்து விட்டு வா. நான் இருக்கின்ற இந்த அழகிய வேலைப்பாடுகள் உள்ள இந்த இல்லத்தை ரசித்து விட்டு வா என்று சொல்லிவிட்டு கூடவே ஒரு வினோதமான ஒரு வேண்டுகோளை வைத்தாராம். நான் இருக்கிற இந்த இடத்தை சுற்றி பார்க்கிற பொழுது, இதோ இந்த தேக்கரண்டி, தேக்கரண்டி என்றால் ஸ்பூன் என்று சொல்வோமே, இதில் நான் எண்ணெய் கொடுப்பேன். எனவே இந்த எண்ணெய் சிந்தாத அளவிற்கு நீ இதை கையில் வைத்துக்கொண்டு எல்லாவற்றையுமே சுத்தி பார்க்க வேண்டும் என்று சொன்னாராம். முதலாவது கருத்தை அவன் புரிந்து கொண்டான். அவர் வாழக்கூடிய இந்த அற்புதமான அரண்மனையை சுற்றி பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது குறித்து மகிழ்ச்சி அடைந்தான். இருந்தாலும் இவ்வாறு போகிற பொழுது ஒரு கரண்டியில எண்ணெயை கொடுத்து இது சிந்தாத அளவிற்கு பார்த்துக்கொள் என்று சொல்லுகிறாரே, என்ன காரணம் என்று புரியவில்லை. இருந்தாலும் அவரிடம் கேள்வி கேட்க முடியாது, அவருடைய உதவியை நாடித்தான் இவன் வந்திருக்கிறான். எனவே சிறிய கரண்டியில் அது நிறைய எண்ணெய் இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு அப்படியே அரண்மனையை சுற்றி பார்த்து வந்தான். அரை மணி நேரம் கழித்து வந்த பொழுது அந்த பணக்காரர் பெரியவர் தயாராக இருந்தார் இவனோடு பேசுவதற்கு. தம்பி, என்னுடைய அரண்மனையில் இருந்த அழகிய வேலைப்பாடுகளை எல்லாம் நீ பார்த்தாயா? எனது தோட்டத்தில் இருந்த பல்வேறு விதமான பூக்களை எல்லாம் நீ ரசித்தாயா என்று கேட்ட பொழுது அவன் சொன்னானாம், நான் எப்படி ரசிக்க முடியும்? என்னுடைய கவனம் எல்லாம் இந்த கரண்டியில் உள்ள எண்ணெய் சிந்திவிடக்கூடாது என்பதில் தானே இருந்தது என்று சொன்ன பொழுது அவர் சொன்னாராம், தம்பி, நான் உன்னை அனுப்பியதனுடைய முதல் நோக்கமே எல்லாவற்றையும் நீ ரசிக்க வேண்டும் என்றுதான். ஆனால் இப்பொழுது உன்னுடைய கவனம் அனைத்தையும் இந்த கரண்டியில் வைத்துவிட்டு இந்த அரண்மனையில் உள்ள அற்புதமான அழகிய வேலைப்பாடுகளை ரசிக்காமல் வந்து விட்டாயே, எனவே மீண்டும் ஒரு முறை அவற்றை ரசிப்பதில் கவனம் செலுத்து என்று சொல்லி அனுப்பினாராம். இப்பொழுது எல்லாவற்றையுமே ரசித்தான். உண்மையிலேயே ஒவ்வொரு பகுதியாக பார்த்தான். திரும்ப வந்த பொழுது ரசித்தாய் என்று கேட்ட பொழுது நிச்சயமாக ரசித்தேன். இப்பொழுது கரண்டியை பார்த்தா கரண்டியில பாதி எண்ணெய் சிந்தி இருந்தது. என்ன தம்பி, உன்ட ரெண்டு வேண்டுகோள் தான் வைத்தேன். ஒன்று, கரண்டியில் உள்ள எண்ணெய் சிந்தக்கூடாது. இன்னும் ஒன்று, இந்த அரண்மனையில் உள்ள எல்லாவற்றையும் ரசிக்க வேண்டும் என்று. இப்பொழுது முதலாவதாக நீ சென்ற பொழுது கரண்டியில் எண்ணெய் சிந்தாமல் பார்த்து கொண்டாய், ஆனால் எதை ரசிக்கவில்லை. இப்பொழுது ரசித்து விட்டு வந்திருக்கிறாய், ஆனால் எண்ணெய் சிந்திவிட்டதே. மீண்டும் ஒரு முறை போ, இந்த இரண்டிலும் கவனம் செலுத்து என்று சொன்னாராம். மிக மிக கடினமாக இருக்கிறது என்று அவன் சொன்ன பொழுது இந்த பெரியவர் சொன்னாராம், கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்தாய் என்றால் இது சாத்தியம் என்று சொன்னாராம். மீண்டும் அவனை அமர வைத்து விட்டு ஒரு சில காரியங்களை பேச ஆரம்பித்தாராம். நீ மூன்றாவது முறையாக என்ற அரண்மனையை சுட்டி பார்ப்பதற்கு முன்பால் ஒரு சில காரியங்களை உனக்கு வழி நடத்துதலாக நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது முறையே நீ என்னிடம் பேசிய பொழுதே உனது பிரச்சனை என்னவென்று எனக்கு புரிந்துவிட்டது. உன்னுடைய பிரச்சனை என்னவென்றால், ஒரு பக்கம் தன்முனைப்பு என்பது உன்னிடம் அதிகமாக இருக்கிறது. தன்முனைப்பு என்றால் ஈகோ என்று சொல்வோமே, இந்த ஈகோ, நான் தான் முக்கியம், நான் வெற்றி பெற வேண்டும் என்கிற முனைப்பு இருக்கிறது. இதன் காரணமாக உறவுகளை நீ காயப்படுத்துகிறாய், உறவுகளை இழக்கிறாய். இதன் காரணமாக இந்த அழகிய உலகில் உள்ள அற்புதமான பல காரியங்களை இழந்து விடுகிறாய். இதன் காரணமாகத்தான் முதல் முறையாக நீ இந்த அரண்மனையை சுற்றி வந்த பொழுது உன்னுடைய கவனம் முழுவதும் என்னையிலேயே இருந்தது. என்னை என்பது தன்முனைப்புக்கு அடையாளம், நான் என்ற அகந்தைக்கு அடையாளம். இதை அதிகமாக தூக்கி பிடித்ததன் காரணமாக இந்த உலகினுடைய அழகிய ரகசியங்களை, இந்த உலகினுடைய அற்புதமான காரியங்களை நீ ரசிக்க தவறிவிடுகிறாய். உறவில் உள்ள மகிழ்ச்சியை ரசிக்க தவறிவிடுகிறாய். பிறர் உனக்கு வழங்கக்கூடிய வழிநடத்துதலை பெற தவறிவிடுகிறாய். நான் நான் என்று ஓடுவதன் காரணமாக பிறரை உதாசீனப்படுத்துகிறாய், பிறரை காயப்படுத்துகிறாய். இந்த உலகம் வழங்கக்கூடிய, இந்த உலகம் யாருக்கு தன்னுடைய கொடைகளை அதிகமாக வழங்கும் என்றால் தாழ்ச்சியோடு இருக்கிற மனிதர்களுக்கு தான். இரண்டாவது முறை என்ன நடந்தது? உன்னுடைய கவனம் எல்லாவற்றையும் ரசிப்பதில் இருந்தது, ஆனால் என்னையை கோட்டை விட்டு விட்டாய். தன்முனைப்பு என்பது அவசியம் முன்னேறுவதற்கு, ஆனால் அதை கொஞ்சம் கவனத்தோடு கையாள வேண்டும். தன்முனைப்பு இல்லாதவர்கள் எல்லாவற்றையுமே இழந்து விடுவார்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற மாட்டார்கள், எல்லாம் சரி என்று போய்கொண்டிருப்பார்கள். முழுக்க முழுக்க மற்றவர்களது கருத்துக்களையே உள்வாங்கி தங்களை ஒன்றுமில்லாதவர்களாக தோற்கடித்துக் கொள்வார்கள். உன்னிடம் இருக்க வேண்டிய சரியான மனநிலை என்னவென்றால், தன்முனைப்பு இருக்கின்ற அதே வேளையில் இந்த தன்முனைப்பு உறவிற்கு குறுக்கே வராத அளவிற்கு பார்த்து கொள்ள வேண்டும். இந்த தன்முனைப்பின் காரணமாக உறவுகளை காயப்படுத்தாத அளவிற்கு ஒரு விழிப்பான மனநிலை உன்னிடம் இருக்க வேண்டும் என்று சொன்னாராம். இதுதான் நீ கற்றுக்கொள்ள வேண்டியது. ஒரு பக்கம் உனது தன்முனைப்பின் காரணமாக உனது தொழிலில், உனது பொருளாதாரத்தில், உனது திறமைகளை வளர்ப்பதில் நீ அக்கறை காட்டுகிற அதே வேளையில் இப்படிப்பட்ட தன்முனைப்பின் காரணமாக உலகினுடைய அதிசயங்களை, உறவு தரக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியை நீ விட்டுவிடக்கூடாது என்று சொன்னாராம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். உறவுகள் மேம்படுவதற்கு எப்படிப்பட்ட மனநிலைகள் வேண்டும் என்பதை குறித்து தான் கடந்த உரையில் சிந்தித்தோம். இந்த உரையில் தொடர்ந்து சிந்திக்கின்றோம். உறவு வாழ்க்கையில் தோற்கின்றவர் தான் வெற்றி பெறுகிறவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் உறவில் நாம் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று இறுதியில் உறவையே நாம் தோற்கடித்து விடுகின்றோம். ஒரு சில பேரை பார்த்திருப்போம், தாங்கள் தான் உலகினுடைய 8வது அதிசயம் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. தங்களை மாதிரி புத்திசாலி இந்த உலகத்துல யாரும் இல்லை, தங்களை மாதிரி நல்ல எண்ணங்கள் உள்ளவர்கள் யாரிடம் இல்லை, தங்களிடம் இருக்கிற சிந்தனைகள் தான் சரியானது என்று எண்ணிக்கொண்டு தங்களையே 8வது அதிசயமாக நினைப்பதன் காரணமாக இந்த உலகில் உள்ள 7 அதிசயங்களை அவர்கள் ரசிக்க தவறிவிடுகிறார்கள். இந்த உலகம் தரக்கூடிய அற்புதமான காரியங்களை எல்லாம் நான் என்ற ஒன்றினாலேயே முழுமையாக மறந்து விடுகிறார்கள். இந்த ஒரு பின்னணியில் தான் தியாகம், விட்டு கொடுப்பது. உறவு வாழ்க்கையில் தோற்பது என்பது என்ன? கொஞ்சம் விட்டு கொடுப்பது, கொஞ்சம் தியாக மனநிலையோடு வாழ்வது, மற்றவர்களது நலனை நாடுவது, மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவது. இந்த மனநிலைகள் தான் உறவையும் வெற்றி பெறச் செய்யும், நம்மையும் வெற்றி பெறச் செய்யும்.
உறவு வாழ்க்கைக்கு இத்தகைய மனநிலைகள் இல்லை என்றால் அந்த உறவு வாழ்க்கையானது தோற்றுப்போன ஒன்றாக இருக்கும். இந்த ஒரு பின்னணியில் இந்த தியாகம் என்பது அல்லது விட்டு கொடுப்பது என்பது, இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் மன்னிப்பது என்பது, ஏன்னா எல்லா உறவிலையும் காயப்படுவதும் காயப்படுத்தப்படுவதும் நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் அறியாததல்ல. ஏதோ ஒரு நேரம் மனிதர்கள் தங்களது பலவீனத்தின் காரணமாக ஏதாவது வார்த்தையை சொல்லிவிடுகின்றார்கள், ஏதாவது செயல்களை, நமக்கு பிடிக்காத செயல்களை செய்து விடுகிறார்கள். அது நம்மையும் காயப்படுத்துகிறது. ஒரு சில நேரம் நாமும் நம்மை அறியாமலேயே ஒரு சில காரியங்களை பேசிவிடுகின்றோம், ஒரு சில செயல்பாடுகளை செய்து விடுகிறோம். இது பிறரை காயப்படுத்துகிறது. இப்படிப்பட்ட நேரத்துல கொஞ்சம் தாழ்ச்சியோடு மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பு கொடுப்பது ரெண்டும் முக்கியமானது. திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுல் ரொம்ப அழகாக சொல்வார்கள், மன்னிக்க தெரிந்த தம்பதியினரெல்லாம் மிகச் சிறப்பான குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும். குடும்பத்துல மன்னிப்பு என்ற ஒன்று இல்லை என்றால் அந்த குடும்பம் குடும்பமாக இருக்காது. அது சும்மா ஒரு மனே ஒரு இல்லமாக, இல்லம் என்றால் ஏதோ ரெண்டு பேர் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு ஹாஸ்டல் என்று சொல்லுகிறோமே, விடுதி என்ற மனநிலையோடு தான் இருக்கா. சேர்ந்து இருக்கிறாங்க, ஆனா உறவு கிடையாது. விடுதி என்பது வேறு, வீடு என்பது வேறு. விடுதி என்பது சேர்ந்து இருக்கக்கூடிய இடம், வீடு என்பது சேர்ந்து உறவாடக்கூடிய இடம். பல நேரங்கள்ல இன்றைக்கு பல வீடுகள் விடுதிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இது ஒரு அபத்தமான உண்மை. இதன் காரணமாக நாமும் காயப்பட்டு நிற்கின்றோம், பிறரையும் காயப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இந்த ஒரு பின்னணியில் இந்த மன்னிப்பது என்பது எவ்வளவு மிக அவசியமான ஒன்று என்பதை குறித்து நாம் சிந்திக்கலாம். பல நேரங்களில் மன்னிப்பதன் காரணமாக நாம் மற்றவர்களுக்கு ஏதோ மிகப்பெரிய நன்மை செய்வதாக நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், மன்னிப்பதன் காரணமாக நமக்குத்தான் பல நன்மைகள் நடைபெறுகின்றன அப்படிங்கிறத நாம மறந்துவிடக்கூடாது. நிச்சயமாக மன்னிப்பதன் வழியாக உறவு காப்பாற்றப்படுகிறது, மற்றவர்களது நலன் காப்பாற்றப்படுகிறது, எல்லாவற்றிற்கும் மேலாக நமது நலன் பாதுகாக்கப்படுகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மிக முக்கியமா ஒரு மூன்று காரியங்களை நாம பார்க்கலாம். முதலாவதாக, நாம் மன்னிக்கின்ற பொழுது என்ன நடைபெறுகிறது என்றால், நாம் சாத்தானுடைய வஞ்சகத்திற்கு இடம் கொடுப்பதில்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகம் இரண்டாவது பிரிவு 10 மற்றும் 11 வசனங்களை அப்புறமா எடுத்து வீட்டில் எடுத்து பாருங்க. அங்கே ஒரு அற்புதமான செய்தியை சொல்றாரு. கொரிந்தியர்களுக்கு அவர் இந்த கடிதத்தை எழுதுகிற பொழுது சொல்றாரு, கொரிந்து நகர்ல உள்ள ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு சொல்றாரு, யாரோ ஒருவன் பவுலடியாரை காயப்படுத்தி விட்டான், பவுலடியாருக்கு எதிராக பேசிவிட்டான். அப்ப அவர் சொல்றாரு, அவனை நீங்கள் மன்னித்து விடுங்கள், நானும் உங்கள் சார்பாக அவனை மன்னித்து விடுகிறேன். அடுத்த வரி ரொம்ப முக்கியமான வரி. அவர் சொல்லுகிறார், இப்படி மன்னிப்பதால் நாம் சாத்தானின் வஞ்சகத்திற்கு இடம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார். இப்ப பவுலடியார் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
மன்னிக்கலைனா சாத்தானுடைய வஞ்சகத்திற்கு இடம் கொடுத்து விடுகிறோம். சாத்தானுடைய எல்லைக்குள் நாம் சென்று விடுகிறோம். அவன் நம்மை வீழ்த்த, அவனது வஞ்சக வலையில் நாம் வீழ்வதற்கு நாமே காரணமாகி விடுகிறோம். பல நேரங்கள்ல நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னன்னு தெரியுமா? நமது வாழ்க்கையினுடைய விரக்திக்கு காரணமான அல்லது வேதனைக்கு காரணமான காரியங்களை நாமே செய்துவிட்டு பிரச்சனை நம்மகிட்ட இல்லைன்னு நினைக்கிறது. மன்னிக்க மாட்டோம். மன்னிக்காமல் சாத்தானுடைய வஞ்சகத்திற்கு இடம் கொடுத்து விட்டு, இந்த கடவுள் என்னை மன்னிக்கவில்லையே, இந்த கடவுள் என்னை ஆசீர்வதிக்கவில்லையே என்று சொல்லுவோம். சின்ன உதாரணம், ஒரு குகை இருக்கிறது. குகைக்குள்ள வலிஞ்சு உள்ள போய் உட்கார்ந்துகிட்டு, இந்த கடவுள் எல்லாருக்கும் சூரிய ஒளியை கொடுக்கிறாரு, எனக்கு மட்டும் சூரிய ஒளியை கொடுக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லி கடவுளை சுட்டி காண்பிப்போம். அன்பிற்குரியவர்களே, முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, மன்னிக்கின்ற மனிதர்கள் கடவுளுடைய ஆட்சிக்கு உள்ளே வருகிறார்கள். நீங்கள் கடவுளுடைய ஆட்சிக்குரிய படைக்கலன்களை நமதாக்க வேண்டும் என்றால், கடவுள் வழங்குகின்ற இந்த அருளின் ஆசீரை நமதாக்க வேண்டும் என்றால், மன்னிப்பு என்பது முக்கியமானது. மன்னிப்பு என்பது நமக்கும் சூரியனுக்கும் இடையில் வருகின்ற மேகத்தை தள்ளிவிடுவது போல. மன்னிக்காமல் பழி வாங்குவது என்பது மேகம் போன்றது. இந்த மேகம் என்ன செய்யும்னா சூரிய ஒளி நம்மை சென்றடையாமல் தடுக்கிறது. அதே போல பல நேரங்களில் மன்னிக்க முடியாத மனமானது நம்மை தடுத்து நிறுத்துகிறது. கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாத அளவிற்கு நம்மை தடுத்து நிறுத்துகிறது. அதனாலதான் பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் இந்த ஆன்மீக உண்மையை அறிந்தவர்களாம் எளிதாக மன்னித்து விடுகிறார்கள். தங்களை சாகடிக்க துணிந்தவர்களை கூட மன்னிக்கின்றார்கள். ஒரு ரெண்டு உதாரணம் வரலாற்றிலிருந்து பார்க்கலாம். முதலாவதாக திருத்தந்தை புனித யோவான் பவுல், இரண்டாம் யோவான் பவுல். 1986வது ஆண்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நபர்கள், உலக புகழ்பெற்ற நபர்கள், அவர்களது உயிர்கள் குறிவைத்து தாக்கப்பட்டன. ஒன்று ரீகன், அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த, முதன்மை குடிமகனாக இருந்த ரீகன். அவரை ஒரு மனிதர் சுட முயற்சி செய்தார். கொஞ்சம் ஏதோ சின்ன காயத்தோடு தப்பித்து விட்டார். அவர் ஒரு புன்சிரிப்போடு அல்லது சகஜமாக பேசிக்கொண்டே மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டார் என்பது ஒரு குறிப்பு. இன்னும் ஒரு 3 மாத இடைவெளியில் அல்லது 6 மாத இடைவெளியில குறிவைக்கப்பட்ட இன்னொரு நபர் இப்பொழுது புனிதராக அறிவிக்கப்பட்ட யோவான் பவுல், இரண்டாம் யோவான் பவுல், அக்ஸா அலி என்பவர் அவருடைய உயிரை குறிவைத்து சுட்டார். திருத்தந்தை தப்பித்து விட்டார். ஆனால் உடனடியாக தன்னை சுட்டவனை மன்னிப்பதாக சொன்னார். இந்த ரெண்டு நிகழ்ச்சியையும் இந்திய பத்திரிகையாளர் ராம்மோகன் காந்தி அப்படிங்கிறவர் பார்க்கிறார். அமெரிக்க முதன்மை குடிமகனாக இருந்த ரீகனும் அவரது உயிரும் குறிவைத்து தாக்கப்பட்டது, திருத்தந்தையினுடைய உயிரும் குறிவைத்து தாக்கப்பட்டது. ஆனால் மன்னிப்பதாக சொல்லுகிறார். இதே காரியத்தை ரீகன் சொல்லவில்லை. இதை பார்த்துவிட்டு ஒரு பத்திரிகை இவ்வாறு எழுதுகிறார்: The president showed how much human he was. The Pope showed how much divine he was. அமெரிக்க முதன்மை குடிமகன் தான் எந்த அளவிற்கு ஒரு மனிதர் என்பதை இந்த உலகிற்கு காண்பித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உயிர் குறிவைக்கப்பட்ட நிலையில் கூட அவர் பதறவில்லை, கொஞ்சம் சகஜமா இருந்தாரு அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்லிக்கிறார். ஆனால் திருத்தந்தை தனது இறைத்தன்மையை வெளிப்படுத்தினார். தன் உயிர் குறிவைக்கப்பட்ட நிலையில் கொஞ்சம் கூட பதறாமல் இருந்தது மட்டுமல்லாமல் தன்னை காயப்படுத்தியவனை, தன்னை சுட முயற்சித்தவனை மன்னிப்பதாக அறிவித்தார். அப்ப ஏன் அவர் மன்னிக்கின்றார் என்று சொல்லுகிற பொழுது, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு வேறு வழி இல்லை. எந்த அளவிற்கு நம்மிடம் இருக்கிற எதிர்மறை தன்மையை நம்மிலிருந்து தூக்கி எறிகிறோமோ, மன்னிக்க முடியாமல் பழிவாங்க நினைப்பது என்பது நமக்குள் இருக்கிற எதிர்மறை தன்மை. இந்த எதிர்மறை தன்மை இருக்கிற இடத்துல அன்பிற்குரியவர்களே, நேர்மறை தன்மைக்கு இடம் கிடையாது, கடவுளுக்கு இடம் கிடையாது, அவரது ஆசிருக்கு இடம் கிடையாது, அவருடைய அன்பிற்கு இடம் கிடையாது, அவரது மன்னிப்பிற்கு இடம் கிடையாது. அதனால இயேசு மிக தெளிவாக சொல்வார், நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளை மன்னிக்காவிட்டால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். சரியா சொல்லணும்னா, சகோதர சகோதரிகளை மன்னிக்காத வரை நம்மால் கடவுளிடமிருந்து அவரது மன்னிப்பை பெற இயலாது. அதுக்கு பின்னாடிதான் கடவுள் மன்னிப்பார் என்று அர்த்தம் அல்ல. அவர் ஏற்கனவே மன்னித்து விட்டார். ஆனால் நாம் மன்னிக்கின்ற பொழுதுதான் இறைவனது மன்னிப்பு நமதாகிறது என்பதுதான் இங்கு சுட்டிக்காட்டப்படக்கூடிய செய்தி. ஆக பாருங்க, மன்னிக்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு நன்மை விளையவில்லை, நமக்கு நன்மை விளைகிறது. நாம கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். இரண்டாவது, உளவியல் பின்னணியில் பார்க்கிற பொழுது, மன்னிக்கின்ற பொழுது நமது உடல் நலமும் மனநலனும் காப்பாற்றப்படுகின்றன. என்னைக்கு மன்னிக்கலையோ அன்றைக்கு வேதனை, கஷ்டம் நமக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. ஒரு நபரை மன்னிக்காத வரைக்கும் அந்த நபரை உங்க தலையிலே தூக்கி திரிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. மன்னிச்சிட்டீங்கன்னா அப்படியே வெளியே தூக்கி போட்டுருவீங்க. உளவியல ஒரு வாக்கியம் சொல்வார்கள், Don't give free accommodation to your enemies in your mind. உங்களது எதிரிகளுக்கு உங்களது மூளையில் தங்குவதற்கு, சுதந்திரமாக தங்குவதற்கு இடம் கொடுக்காதீர்கள். ஏன் நம்ம போராடும் பூரா நம்முடைய எதிரிகளை தூக்கி திரிகிறோம்? காரணம் என்ன? மன்னிக்காதன் காரணமாக. அங்கே உட்கார்ந்து சும்மா இருக்கிறாங்களா? அவர்களை பற்றி நினைக்கின்ற பொழுதெல்லாம் நம்ம மனசுல வெறுப்பு தோன்றுகிறது, கோபம் தோன்றுகிறது, எரிச்சல் தோன்றுகிறது.
இப்ப இந்த கோபம், வெறுப்பு, எரிச்சல் என்ன செய்கிறது? இன்றைய உளவியல் மிக தெளிவாக சொல்கிறது, ஒவ்வொரு எண்ணமும் நமது உடம்பில் அதற்கான கெமிக்கல்ஸ் என்று சொல்வார்கள், ஹார்மோன் என்று சொல்கிறோமே, அதை உற்பத்தி செய்ய வைக்கிறதா. வெறுப்பு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், அட்ரினலின், கார்டிசால், இதை உற்பத்தி செய்கிறதா. ஒவ்வொரு முறையும் இவர் அழிய வேண்டும், அவர் அழிய வேண்டும் என்று சொல்ல சொல்ல உங்க உடம்புல இந்த நோயை உருவாக்குகின்ற, உடலை அழிக்கின்ற, மனநலனை பாதிக்கின்ற காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இரண்டாம் உலக போர் சமயத்துல ஜெர்மனியினுடைய சர்வாதிகாரியாக இருந்த ஹிட்லர் அவருக்கு பிடிக்கவில்லை என்கிற ஒரே காரணத்திற்காக யூதர்களை கைது செய்து சித்திரவதை முகாம்கள் அடைக்க வைத்தார். அப்ப சித்திரவதை முகாம்கள்ல கடுமையான வேதனைகள், கடுமையான பிரச்சனைகள், சரியான உணவு கிடையாது, சரியான உடை கிடையாது, பயங்கரமான வேதனைகளை அனுபவித்தார்கள். அப்ப போரினுடைய முடிவில், இரண்டாம் உலக போருடைய முடிவில், அதுக்கு முன்பாகவே நிறைய யூதர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். மீதி இருந்தவர்கள் வீட்டிற்கு அனுப்பப்பட்டார்கள். அப்ப அதுல இருந்த 2 பேர் ஒரே இடத்துல 2 பேர் தற்செயலாக 2 வருஷம் கழிச்சு சந்தித்துக் கொண்டார்கள். 2 ஆண்டுகள் கழித்து சந்தித்துக் கொண்டப்ப தாங்கள் அனுபவித்த வேதனைகளை பற்றி எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போ ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து கேட்டாரா, இந்த ஜெர்மானியர்கள் நமக்கு இவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்தார்கள், நமது வாழ்க்கையே அழிக்கிற அளவுக்கு துன்பங்களை கொடுத்தார்களே, நம்மளை காயப்படுத்தினா, நம்முடைய சொந்த உறவினர்களை எல்லாம் சாகடித்தார்களே, அவங்கள மன்னிச்சிட்டியா என்று கேட்ட பொழுது அடுத்த நபர் யூதர், 2 பேருமே யூதர் தான், சொன்னாராம், யோசித்து பார்த்தேன், அவங்கள பத்தி நினைக்க நினைக்க நமக்கு தான் என்னுடைய மனசு தான் நிம்மதி பறிபோறதா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால கொஞ்சம் முயற்சி செய்து அவர்களெல்லாம் மன்னித்து விட்டேன். இப்பொழுது அவர்களை பார்த்தால் எனக்கு எந்த எரிச்சலும் வராது, கோபமும் வராது என்று சொன்னாராம். அப்ப இப்படி சொல்லிட்டு அந்த நபர் தன்னை பார்த்து கேள்வி கேட்ட நபரை பார்த்து சொன்னாரா, நீ மன்னிச்சிட்டியா என்று கேட்டப்ப அவர் முகம் சிவந்ததா, கண்கள் சிவக்க முகத்தில் கோபம் கொப்பளிக்க சொன்னாராம், எப்படி மன்னிக்கிறது, இவ்வளவு தூரத்திற்கு நம்மை காயப்படுத்தியவர்களை மன்னிக்க முடியும் நினைக்கிறியா? இன்னைக்கும் அந்த ஜெர்மானியர்களை யாராவது ஒருத்தனை பார்த்தன்னா உண்டு இல்லைன்னு ஆக்கிருவேன் என்று சொன்னாராம். அப்ப அடுத்த நபர் சொன்னாராம், துரதிருஷ்டவசமா நீ இன்னும் சித்திரவதை முகாமில் தான் இருக்கிற, சித்திரவதை முகாமை விட்டு நீ வெளியில வரல அப்படின்னாராம். எதுக்கு அப்படி சொன்னாரு? 2 வருடங்களுக்கு முன்பு வரை இந்த ஜெர்மானியர்கள் அவருக்கு வெளியில இருந்து சித்திரவதை முகாம்ல அவரை கஷ்டப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா விடுதலையாகி வீட்டுக்கு போன பிறகு என்ன நடந்தது?
அதே ஜெர்மானியர்களை தன்னோடே தூக்கி சென்றார். ஒவ்வொரு முறை அவர்களை நினைக்க நினைக்க அவரது உள்ளத்தில் கோபம், எரிச்சல், பழிவாங்கக்கூடிய உணர்வு வந்தது. யாரை காயப்படுத்தியது? அவரைத்தான் காயப்படுத்தியது. அவரது உடல் நலத்தை. அதனாலதான் அவர் சொன்னாரு, நீ இன்னும் சிறைச்சாலையில தான் இருக்கிறாய், இன்னும் அவர்கள் உன்னை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு வித்தியாசம், 2 வருஷத்துக்கு முன்னாடி வர உனக்கு வெளியிலிருந்து உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, இப்ப கடந்த 2 வருஷமா உனக்கு உள்ள இருந்து உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியிலிருந்து கஷ்டப்படுத்துறது ஓரளவுக்கு புரிந்து கொள்ளலாம், அது நமது கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனா உள்ளுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்படுறது யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்கு. அப்ப பாருங்க, இந்த ஈகோங்கிறது மன்னிக்க விடாம நான் ஒரு படி மேல. ஏன்னா நம்ம நிறைய பேர்ட்ட ஒரு மனநிலை இருக்கிறது. என்ன மனநிலை இருக்கிறது என்றால், காயப்படுத்துகிற பொழுதுதான் நாம் வலிமையானவர்கள். மற்றவங்களை வந்து காயப்படுத்தினோம்னா, ஆனா புத்தர் ரொம்ப அழகா சொல்லுவாரு, காயப்படுத்துவது சிறுபிள்ளைத்தனமானது. சிறு பிள்ளைகள் தான் காயப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். உண்மையான முதிர்ச்சியான மனிதர்கள் கட்டி எழுப்புவதில் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்றார். மற்றவங்களுடைய உள்ளத்தை கட்டி எழுப்பி அவங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கு நம்ம காரணமா இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் முதிர்ச்சி என்பது. இது இரண்டாவது நலன். மன்னிக்கின்ற பொழுது நம்முடைய உடல் நலனும் மனநலனும் பாதிக்கப்பட மாட்டோம். உள்ளேயே அதையே நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு வேற எதுலையும் கவனம் செலுத்த முடியாத அளவிற்கு நமது வாழ்க்கை தோற்று போகாது. மூன்றாவது, நீங்க மன்னிக்க மறுத்தோம்னா அல்லது மன்னிக்க மறுக்கின்ற பொழுது என்ன நடக்கிறது? மற்றவர்களது கைப்பாவையாக மாறி விடுகிறோம். அவங்க இந்த பக்கம் வந்தாங்கன்னா, யாராவது நம்மை காயப்படுத்திய நபர் இந்த பக்கம் வந்தா நம்ம என்ன செய்யறோம்? இந்த பக்கம் போயிடுறோம். அவங்க இந்த பக்கம் வந்தா நம்ம என்ன செய்யறோம்? அவர்களை தவிர்ப்பதற்காக இங்கே போகிறோம். ஒரு சில நேரம் நம்ம போற பேருந்துல அல்லது அவங்க போற பேருந்துல நம்ம ஏற வேண்டியதுன்னா அந்த பேருந்தை விட்டுட்டு அடுத்த பேருந்துல ஏறுவா. என்ன சொல்லுவா? இந்த மூஞ்சியை பார்க்கவே பிடிக்கல. அப்ப சுதந்திரமா நம்மால இயங்க முடியல. நமது சுதந்திரத்தை நம்ம இழக்கிறோம் பார்த்தீங்களா? இதை விட கொடுமை என்ன இருக்க முடியும்? மனித வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சிக்கு மிக அவசியமானது சுதந்திரம். சுதந்திரம் இருக்கிற இடத்துல மகிழ்ச்சி இருக்கும். இப்ப நமது எதிரிகளை பார்க்கிற பொழுதெல்லாம் நம்முடைய சுதந்திரத்தை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை பழிவாங்க வேண்டும் என்கிற உணர்வோடு அல்லது அவர்களை தவிர்க்க வேண்டும் என்பதன் காரணமாக நம்ம சுதந்திரத்தை நம்ம என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்? தவிர்த்து கொண்டே இருக்கிறோம். இப்படி இருப்பதன் காரணமாக என்ன நடைபெறுகிறது என்றால், பல நேரங்களில் அவர்களது கைப்பாவையாக, ஒருவேளை அவங்க நினைச்சாங்கன்னா நம்மளை ஒரு ஊருக்கு போக விடக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா, பேருந்து நிலையத்துல உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அவளை பார்க்க கூடாது, தவிர்க்க கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆக எந்த அளவிற்கு நாம் நம்மை நாமே காயப்படுத்தக்கூடிய நபர்களாக மாறுகிறோம் பார்த்தீங்களா? அன்பிற்குரியவர்களே, உறவு வாழ்க்கையில் மன்னிப்பினுடைய மேன்மையை புரிந்து கொள்வோம். மன்னிப்பின் வழியாக நம்மையும் காப்பாற்றுவோம், பிறரையும் காப்பாற்றுவோம், நம் உறவையும் காப்பாற்றுவோம், ஏன் இந்த உலகையும் காப்பாற்றுவோம்.
இறைமகன் இயேசு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, மன்னிக்க முடியாத குற்றம் எதுவும் கிடையாது, சாகடிக்கிறவங்களை கூட மன்னிக்க முடியும் அப்படிங்கிறார். அதனாலதான் சாகின்ற வேளையில் தந்தையை இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொன்னார். அதனால இந்த அருமையான நாளில் மன்னிக்கணுங்கிற ஒரு முடிவை தெளிவா எடுங்க. என்ன ஆனாலும் பரவாயில்லை, ஏதோ தெரியாம செய்யறாங்க. அடுத்த உரையில் நம்ம பார்க்க போறோம், மன்னிப்பதற்கு தேவையான மனநிலைகள் என்னன்னு பார்க்க போறோம். எனவே மன்னிக்க வேண்டும் என்கிற முடிவு எடுத்தோம் என்றால் எதுவும் சாத்தியம் என்பதை புரிந்து கொள்வோம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மன்னிப்பு கொடுக்காம மன்னிப்பு கேட்காம உறவு வளராது. சட்டை போட்டோம்னா சட்டை அழுக்காகத்தான் செய்யும். பிரபஞ்சத்துல ரெண்டு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று ஆக்கம், இன்னும் ஒன்று அழிவு. என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றான் பாத்தீங்களா? இதுதான் உண்மையான வலிமை.